போதி மரத்தில் ஞானம் பெற்ற புத்தனிலிருந்து போர்க்களத்தில் ஞானம் பெற்ற அசோகன் வரை, ஆதி காவியமாகிய ராமாயணம் தந்த கம்பர் முதல் அற இலக்கியமாய் திருக்குறள் தந்த வள்ளுவன் வரை, ஆன்மீகம் தழைக்க பாடுபட்ட சங்கரன் முதல் அறிவியல் நிலைக்க பாடுபட்ட மேதைகள் வரை, பிறக்கும் போது ஆணா பெண்ணா என்பது முதல் இறக்கும் போது இவர் வாழ்வாரா சாவாரா என்பது வரை என அனைவரும் எதிர்பார்ப்பது நல்ல ரிசல்ட்டை மட்டும்தான். அப்படிப்பட்ட ரிசல்ட்டை பற்றி நான் பேச போவதை கேட்பவர்களே வணக்கம். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு ரிசல்ட். தேர்வு எழுதும் போதும், தேர்தலில் போட்டியிடும் போதும், இரத்த பரிசோதனைக்கு ரத்தத்தை கொடுக்கும் போதும், ஆய்வை மேற்கொள்ளும் போதும் இல்லாத பயமும் பதட்டமும் ரிசல்ட் வரும்போது இருக்கும். அதுதான் ரிசல்ட்டின் பெரிய மகிமை. வேத கல்வி கற்பதன் ரிசல்ட் தான் மோட்சம் என்கிறார் ஆதிசங்கரர். யூதாசு இயேசுவை காட்டி கொடுத்தான். அங்கு அவனுக்கு கிடைத்த ரிசல்ட் அவன் மனசாட்சியே அவனை கொன்றது. அல்லாவின் மீது முழுமையான இறை நம்பிக்கை கொண்ட நபிகள் நாயகத்திற்கு கிடைத்த ரிசல்ட் தான் திருக்குரான். ஓட்டப்பந்தய வீரர் உசைன் போல்டு கொடுத்த நல்ல ரிசல்ட் தான் அவர் வாழ்ந்த ஊருக்கு மின்சாரத்தையே கொடுத்தது. ஒலிம்பிக் போட்டியில் 100 கிராம் எடை கூடுதலாக உள்ளதால் இறுதிப் போட்டிக்கு தகுதி நீக்கம் செய்யப்பட்ட மல்யுத்த வீராங்கனை விக்னேஷ் போகத்திற்கு அவர் கிராமத்தினர் தங்கப்பதக்கம் வழங்கி சிறப்பித்தார்களே, இது அவர் திறமைக்கு கிடைத்த நல்ல ரிசல்ட். மக்கள் கொடுத்த நல்ல ரிசல்ட் தான் இளையராஜா ஐயாவை மாபெரும் இசைஞானியாக மாற்றியது. ஆங்கிலத்தில் எழுதினால்தான் IAS தேர்வு என்பதை தமிழிலும் எழுதலாம் என தமிழர்களுக்கு நல்ல ரிசல்ட்டை தந்தார் ஆர் பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள். இன்றைய சூழலில் திருமணமானவர்கள் நீதிமன்றத்தை நாடுகின்றனர். எதனால்? விவாகரத்து பெற. என்னை கேட்டால் வீட்டில் இருவரும் கலந்து பேசினாலே வருமே நல்ல ரிசல்ட். பெத்தவங்களுக்கு அடிக்கடி போன் செய்யுங்க. பேச ஒண்ணும் இல்லைனாலும் கேட்க நிறைய இருக்கு. இதுவே ஒரு நல்ல ரிசல்ட்டுக்கு வழிவகுக்கும். பாம்பன் சுவாமிகளுக்கு எலும்பு முறிவு ஏற்பட்டு சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் இருந்தபோது 10 நாள்கள் சண்முக கவசம் படித்ததற்கு அவருக்கு கிடைத்த ரிசல்ட் பரிபூரண முருக தரிசனம். அது மட்டுமல்லாமல் சுதந்திர போராட்ட வீரர் மகாத்மா காந்திக்கும் அமெரிக்காவில் நிறவெறி ஒழிய பாடுபட்ட மார்ட்டின் லூதர் கிங்குக்கும் இவ்வுலகம் கொடுத்த ரிசல்ட் என்ன தெரியுமா? துப்பாக்கி சூடு. தோல்வி என்கிற ரிசல்ட் ஒருபோதும் நம் வாழ்வை தீர்மானிக்காது என்கிறார் தாமஸ் ஆல்வா எடிசன். பாண்டிய மன்னனின் தவறான ரிசல்ட்டினால் தான் கண்ணகி மதுரையையே எரித்தாள். ஆக மொத்தத்தில் அதற்காகத்தான் சொல்கிறேன், உங்களின் வாழ்க்கை ரிசல்ட்டை பிரதானமாக வைத்திருக்க கூடாது, ஒரு நல்ல ரிசல்ட் தான் உங்களை பிரதானமாக வைத்திருக்க வேண்டும் என்று கூறி, அழகு என்பது மனதை பொறுத்தது, ருசி என்பது நாக்கை பொறுத்தது, என் பேச்சின் செழுமை என்பது நடுவர்களின் ரிசல்ட்டை பொறுத்தது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு அழகான உரையை தீசா இந்த மன்றத்தில் வழங்கி இருக்கிறாங்க. தலைப்பு ரிசல்ட் அப்படின்னு உடனே ஆங்கிலத்தில் தலைப்பு இருக்கே, ஒருவேளை ஆங்கில உரை நிகழ்த்த போறாங்க போல அப்படின்னு நினைச்சேன். ஆனால் தமிழில் ரொம்ப பிரமாதமான ஒரு உரையை இந்த மன்றத்தில் வழங்கி இருக்கிற தீசாவுக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுக்கலாம்.
மிக்க நன்றிங்க.
வீசாவே இல்லாமல் நம்மளை எல்லா நாடுகளுக்கும் கூட்டிகிட்டு போயிட்டு வந்திருக்கிறாங்க. ஒரு நல்ல ரிசல்ட்டு தான் என் பேச்சை தீர்மானிக்க போகுது அப்படின்னு அவங்களும் தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. நடுவர்கள் என்ன சொல்ல போறாங்க, உங்களுக்கான ரிசல்ட் எப்படி இருக்க போகுது கேட்கலாமா?
கேட்கலாம்.
அன்பிற்கினிய அக்கா கவிதா ஜவஹர் அவர்கள்.
வணக்கம் தீஷா.
வணக்கம் மாமா.
என்னதான் நீங்கள் ரிசல்ட் அப்படிங்கிற தலைப்பில் பேசினா கூட எந்த ரிசல்ட்டையும் எதிர்பார்க்காம நீங்கள் பாட்டுக்கு அடித்து சிக்ஸராக தள்ளிட்டீங்க. ஒரு பெரிய வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றி அம்மா.
இந்த பேச்சில் உங்களுடைய ரிசல்ட் வெற்றி.
ரொம்ப நன்றி அம்மா.
sankara tv நடத்துகிற இந்த நிகழ்ச்சியின் இறுதியிலையுமே நீங்கள் பாசிட்டிவ்ங்கிற ரிசல்ட்டை வாங்கணும்னு வாழ்த்துக்கள்.
தொடர்ந்து எப்போதும் நேர்மறையான ரிசல்ட்டை வழங்குகிற அன்பிற்கினிய அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்கள்.
இந்த தமிழில் பார்த்து கொண்டிருக்க பார்வையாளர்களுக்கு தெரியும், ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம். தமிழ் எங்கள் உயிர்மையின் சுட்டிக்கு இவருடைய பேச்சு தான் நல்ல ரிசல்ட்.
மிக்க நன்றிங்க ஐயா.
நாங்கள் தகுதியானவர்கள் தான் விருப்பு வெறுப்பு இன்றி தேர்வு செய்து அரங்கத்திற்கு கொண்டு வந்திருக்கிறோம் என்பதற்கு உன் பேச்சு ஒரு ரிசல்ட்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
உன் பேச்சில் ஒரு மெல்லிய நகைச்சுவையும் ஒரு தரமும் இருந்தது. ரொம்ப இங்கிலீஷில் சொன்னால் ஒரு குவாலிட்டியான பேச்சு, எக்ஸலண்ட்.
ரொம்ப நன்றி.